நவம்பர் 17 இன்று விசுவாவசு வருடம் கார்த்திகை 1 திங்கட்கிழமை. தேய்பிறை துவாதசி திதி காலை 6:53 மணி வரை. அதன் பின் திரையோதசி திதி. அஸ்தம் நட்சத்திரம் அதிகாலை 4:49 மணி வரை. அதன் பின் சித்திரை நட்சத்திரம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 6 முதல் 7:30 மணி. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி. குளிகை மதியம் 1:30 முதல் 3 மணி. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராஷ்டமம் மாலை 5:50 மணி வரை கும்பம், அதன் பின் மீனம். பொது கார்த்திகை மாத பிறப்பு. சிவன் கோவிலில் சங்காபிஷேகம். கார்த்திகை சோமவார விரதம். பிரதோஷம். ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிதல். ஸ்ரீ அன்னை நினைவு நாள். சூரிய உதயம் காலை 6:12 மணி. அஸ்தமனம் மாலை 5:42 மணி. சந்திர உதயம் அதிகாலை 3:42 மணி. அஸ்தமனம் மதியம் 3:48 மணி. மேஷராசி அன்பர்களே, நினைத்ததை நடத்தி முடிக்கும் நாள். வேலை எளிதாக நடக்கும். உடலில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாய்ப்புகள் தேடி வரும். இழுபறியாக இருந்த விவகாரம் முடியும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். விவகாரம் சாதகமாகும். வெளியூர் பயணம் லாபம் தரும். நண்பர்கள் ஆதரவாக இருப்பர். வியாபாரத்தில் போட்டியாளர் விலகிச் செல்வர். ரிஷபராசி அன்பர்களே, நன்மையான நாள். மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். செய்து வரும் தொழிலில் லாபம் உண்டாகும். விருப்பம் பூர்த்தியாகும். குடும்பத்திலிருந்த நெருக்கடி நீங்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் குறித்து முடிவிற்கு வருவீர். துணிச்சலாக செயல்படுவீர். நேற்று வரை இழுபறியாக இருந்த வேலை இன்று நடக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மிதுன ராசி அன்பர்களே, உழைப்பும் அலைச்சலும் அதிகரிக்கும் நாள். நீங்கள் எடுக்கும் வேலையில் லாபம் உண்டாகும். குடும்பத்தினர் ஒத்துழைப்பால் விருப்பம் நிறைவேறும். நினைப்பதை நடத்தி முடிப்பீர். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். தம்பதிகளுக்கு வருவாய் அதிகரிக்கும். உங்கள் முயற்சியில் லாபம் காண்பதற்காக பிறரை அனுசரித்து செல்வீர். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். கடகராசி அன்பர்களே, முயற்சியால் வெற்றி அடையும் நாள். துணிச்சலுடன் செயல்பட்டு வேலைகளில் லாபம் காண்பீர். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். பண விவகாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். வெளியூர் பயணம் லாபம் தரும். நண்பர்கள் தக்க சமயத்தில் உதவி புரிவர். தொழிலில் பணியாளர் உதவியுடன் லாபம் காண்பீர். செயல்களில் ஏற்பட்ட தடை விலகும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும்.
சிம்ம ராசி அன்பர்களே, பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாள். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர். வியாபாரம் முன்னேற்றம் அடையும். வரவேண்டிய பணம் வரும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீர். எதிர்பார்த்த வாய்ப்பு உங்களை தேடி வரும். வருமானம் அதிகரிக்கும். உங்கள் அணுகுமுறை லாபத்தை உண்டாக்கும். தொழிலில் வாடிக்கையாளர் அதிகரிப்பர். முயற்சி வெற்றியாகும். கன்னிராசி அன்பர்களே, தெளிவுடன் செயல்பட வேண்டிய நாள். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். திட்டமிட்டு செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். வரவேண்டிய பணம் வரும். புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. தடைபட்ட வேலை நடக்கும். தொழில் முன்னேற்றம் அடையும். விருப்பம் நிறைவேறும். லாபம் அதிகரிக்கும். துலாம் ராசி அன்பர்களே, நெருக்கடிக்கு ஆளாகும் நாள். எதிர்பார்த்த வருமானம் இழுபறியாகும். வியாபாரத்தில் விட்டு கொடுத்து செயல்படுவது நல்லது. உங்கள் செயல்களில் தடை ஏற்படும். திடீர் செலவுகளை சந்திப்பீர். பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். வெளி வட்டாரத்தில் நெருக்கடி ஏற்பட்டாலும் வீட்டிற்குள் நிம்மதியும் மகிழ்ச்சியும் இருக்கும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். விருச்சிக ராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். முயற்சி அனுகூலமாகும். வெளியூர் பயணம் லாபம் தரும். வருமானத்தில் இருந்த தடை விலகும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிப்பீர். வழக்கமான செயல்களில் லாபம் உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். முயற்சி லாபமாகும். சேமிப்பு உயரும். தனுசு ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் லாபம் காணும் நாள். விற்பனை அதிகரிக்கும். விழிப்புடன் செயல்பட்டு வருமானம் காண்பீர். திறமை வெளிப்படும் நாள். உங்கள் முயற்சி நிறைவேறும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். தடைபட்ட வேலை நடக்கும். வருமானம் திருப்தி தரும். கடன் கொடுத்த பணம் வசூலாகும். பணியாளர் ஒத்துழைப்பால் உங்கள் விருப்பம் நிறைவேறும். வெளியூர் பயணம் எதிர்பார்ப்பை பூர்த்தியாக்கும். மகர ராசி அன்பர்களே, லாபகரமான நாள். நேற்றைய வேலை இன்று முடிவிற்கு வரும். ஆதாயம் அதிகரிக்கும். சேமிப்பு உயரும். எதிலும் பலமுறை யோசித்து செயல்படுவீர். மனக்குழப்பம் நீங்கும். பெரியோரின் துணையால் வேலை நடக்கும். விஐபிகள் ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். நிதிநிலை சீராகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனை முடியும்.
கும்பராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். நினைத்ததை நடத்தி முடிப்பதில் எதிர்பாராத தடை ஏற்படும். பணிபுரியும் இடத்தில் நெருக்கடிக்கு ஆளாவீர். வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தில் முடியும். உடனிருப்போரை அனுசரித்து செல்வது நல்லது. இன்று மாலை வரை புதிய முயற்சிகளை ஒத்தி வைப்பது நன்மை பயக்கும். வாகன பயணத்தில் எச்சரிக்கை தேவை. வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். மீனராசி அன்பர்களே, விருப்பம் நிறைவேறும் நாள். பணியாளர் ஒத்துழைப்பால் எண்ணம் நிறைவேறும். மாலையில் சந்திராஷ்டமம் தொடங்குகிறது. கவனம் தேவை. நட்புகள் உதவியுடன் உங்கள் வேலையை நடத்தி முடிப்பீர். அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். தடைபட்டிருந்த வேலை நடக்கும். கூட்டுத் தொழில் முன்னேற்றம் அடையும். உங்கள் செயல் லாபமாகும். வரவு அதிகரிக்கும்.